பத்திரிக்கை உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு பார்ப்பீங்க இந்த பத்திரிக்கையில்?
நான் மண்டபம் எங்கேன்னு பார்ப்பேன். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை பேர் பார்ப்பேன்.
அடுத்ததுங்க சார்.
அப்புறம் தான் வந்து ரிசப்ஷன் டைமு மற்றதெல்லாம் பார்ப்பேன். அப்புறம் டிசைன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்பேன்.
இதில் பேர் ஏதாவது பார்ப்பீங்களா? ரிலேஷன் பேர் ஏதாவது தெரிஞ்சவங்க ஏதாவது பார்ப்பீங்களா?
சொந்தக்காரங்க பேர் இருக்கா அப்படின்லாம் பார்ப்பேன்.
இந்த கல்யாணம் முடிஞ்சு இந்த பத்திரிக்கை நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்?
ஆமாம். கல்யாணம் முடிஞ்சோன்னே பீரோவில் வச்சுருவேன், ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு.
பீரோவில் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்களேங்க சார், 10 வருஷம் இப்படி ஆச்சுன்னா இந்த பத்திரிக்கையெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ம். தூர போட மாட்டோம்ல, நம்ம சொந்தக்காரங்க தான் கொடுத்துருப்பாங்க. 10 வருஷம் ஆனாலும் வேறு இடத்துல மாற்றி மாற்றி வைப்போம்.
என்ன படிப்பீங்க ஃபஸ்ட்டு ஒரு பத்திரிக்கையில்?
16/3/2001 ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ண தேதி.
ஆ.
கல்யாணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா
சத்தமாக சொல்லுங்கள்.
16/3/25 ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
சரி.
மண்டபம் வந்து எஸ்ஜிஎஸ் கல்யாண மண்டபம், திருப்பூர் பல்லடம் ரோடு.
சரி. ஆ.
டைம் வந்து 7:30 to 9.
இவ்வளோ தான் படிப்பீங்களா? அவ்வளோ எழுதியிருக்காங்களே பத்திரிக்கையில்.
அவ்வளோதான். அவ்வளோ பொண்ணு மாப்பிள்ளை தெரிஞ்சவங்க தானே. பொண்ணு மாப்பிள்ளை பேர் என்னென்னு பார்த்துக்குவோம், அவ்வளோதான்.
ஓகே.
எந்த ஊருன்னு பார்த்துக்குவோம்.
ஆ. சரி, அவ்வளோதான் பார்ப்பீங்களா?
உடுமலைப்பேட்டை வந்துட்டு.
பின்னாடியெல்லாம் எழுதியிருக்காங்களே, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
பின்னாடிலாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க. பின்னாடி ரிசப்ஷன் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ.
ரிசப்ஷன் சனிக்கிழமை சாயந்தரம் 4:30 to 5:30.
Okay.
அப்புறம் மாப்பிள்ளை அழைப்பு 5:30.
இவ்வளோதான். சரி.
காலைல முகூர்த்தம் வந்து 7:30 to 9.
ஆ.
அதை மட்டும் பார்ப்போம்.
சரி, ஓகே. வேறு எதுவும் பார்க்க மாட்டீங்க?
ஸோ மண்டபத்தில் லொக்கேஷன் எதாவது போட்டிருந்தாங்கன்னா அதை பார்த்துக்குவோம். அது இல்லை அப்படின்னா சரி நம்ம லொக்கேஷன் போட்டு போய்க்குவோம்.
ஓகே.
மெயினாக அட்ரஸ் பார்த்துக்குவோம், டைம் பார்த்துக்குவோம். ஞாயிற்றுக்கிழமை டைம் நம்ம ஆளுக்கு தானான்னு பார்த்துக்குவோம்.
ஓகே.
பொண்ணு மாப்பிள்ளை நம்ம ஆளுக்கு தானா இல்லை லவ் marriage என்னென்னு பார்த்துக்குவோம்.
ஆ.
வேறு என்ன மெயினாக அதுதான் பார்க்கணும். நம்ம ஆளுங்க இருந்தால் அவனுக்கு தெரிஞ்ச ஆளுகளாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை என்னென்னு பார்த்துக்குவோம், அவ்வளோதான்.
சரி.
கல்யாண பத்திரிக்கையில் நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க
நான் பெயர்
சொல்லுங்க.
பெயர், அவங்க அப்பா பேர், அம்மா பேர், இதெல்லாம் பார்ப்போம்.
டேட்டு.
எங்கே டேட்டில், எந்த டேட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு பார்க்க தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது எந்த இடத்துல அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்ப்போம்.
இது முடிஞ்சோன்னே என்ன பண்ணுவீங்க?
முடிஞ்ச உடனே கல்யாணத்துக்கு போகணும்ல.
அதான் கல்யாணம் முடிஞ்சோன்னே இந்த பத்திரிக்கையை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பத்திரிக்கையை நல்லா நமக்கு விருப்பமானவர்னா அந்த பத்திரிக்கையை வச்சுக்கிருவோம். விருப்பம் இல்லாதவர்னா அதை அப்படியே எங்கே இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
இப்போ இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பத்திரிக்கை வந்தால் எப்போ சாமி கல்யாணம், இதை படித்து சொல்லு சாமின்னு சொல்லுவேன் வீட்டில்.
ஆ. என்னென்ன கேட்பீங்க அவங்கள?
என்ன என்ன நாள் கல்யாணம், ரிசப்ஷனா முகூர்த்தமா, எத்தனாந்தேதி, என்ன கிழம வருது, சாயந்தரமா காலையிலையா, ரிசப்ஷனா சனிக்கிழமையா, சாயந்தரம்னா நல்லது நமக்கு போகிறக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. ம். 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 ஆ. வேறு எதுவுமே அது நிறைய எழுதியிருக்கிறேன், அத்தனையும் படிச்சு காமிக்க சொல்ல மாட்டீங்களா?
ஆஹ, ரிசப்ஷன் எப்போ, என்ன நாள், சனிக்கிழமையானா நமக்கு நல்லது, சாயந்தரம்னா நல்லது, காலையில் நேரம்னா போகிற கஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. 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 சொந்தக்காரங்க பேரெல்லாம் எழுதியிருப்பாங்களே, தாத்தா பேரு, பாட்டன் பேரு, அதெல்லாம் படிப்பீங்களா?
பாட்டி பேரெல்லாம் அதெல்லாம் படிக்க மாட்டோம், அதெல்லாம் கேட்க மாட்டோம். நான் முக்கியமாக சொந்தக்காரன்னா யார் யார் பேர் போட்டிருக்குறாங்க அப்படின்னு கேட்பேன், அவ்வளோதான்.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆ. ஓகே, ஓகே. மத்தபடி சொந்தக்காரங்க இல்லாம குடுத்தாங்கன்னா?
ஆஹா, இல்லாமல் கொடுத்தாங்கன்னா அவங்களையெல்லாம் கேட்க மாட்டோம்.
ஓகே. டேட் மட்டும் பார்த்துக்குவீங்க.
டேட் மட்டும்.
கல்யாணம் முடிஞ்சோனே பத்திரிக்கை நீங்க என்ன பண்ணுவீங்க?
பத்திரிக்கை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே நான் பத்திரிக்கை போடுறதுக்கு எனக்கு மனசு வராது.
ஆ.
அவங்க எவ்வளோ செலவு பண்ணி பத்திரிக்கை அடித்து நமக்கு நல்ல நாள் பார்த்து கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால நான் பொங்கல் வர்ற வரையில் வச்சுக்குவேன் ஒரு வருஷம்.
சரி.
பொங்கலுக்கு சுத்தம் பண்ணிடு, ஒரு கவரில் போட்டு அப்போது போடுறதுக்கு மனசு வராது.
ஆ.
சாமி கிட்ட கொண்டு போய் வச்சுட்டு போடுவேங்க.
எங்க போடுவீங்க?
குப்பையோடு போட்டுருவேன்.
ஒரு பத்திரிக்கை உங்க கையில கிடைச்சோனே, நீங்க ஃபர்ஸ்ட்டு என்ன கவனிப்பீங்க?
ஃபஸ்ட்டு நேம் தான் மேம் பார்ப்போம்.
அப்புறம்?
அதுக்கப்புறமா எங்கே ரிசப்ஷன் நடக்குது, அதுக்கப்புறம் என்ன டைமு, அந்த டேட் அதெல்லாம் பார்ப்போம்.
அப்புறம்?
அதுக்கப்புறம் அவ்வளோதான் மேம்.
வேற எதுவும் இவ்வளோ எழுதியிருக்காங்களே பத்திரிக்கையில, எதுவுமே படிக்க மாட்டீங்களா?
மோஸ்ட்டாக மோஸ்ட்டாக நமக்கு தெரிஞ்சவங்களா தானே மேம் இருப்பாங்க.
ஓகே.
அதனால டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். சரி எங்கே என்ன டைமு அப்படின்றதுலாம் சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு மட்டும் கேட்போம்.
ஆ. ஓகே. பெரியவங்க பேரெல்லாம் போட்டிருப்பாங்களே, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்களா தானே இருப்பாங்க மோஸ்ட்டாக.
சரி, சரி.
அதனால் அது
அப்ப கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பத்திரிக்கை என்ன பண்ணுவீங்க?
வச்சுருப்போம் மோஸ்ட்டாக. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சுன்னா அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடுவோம்.
டிஸ்போஸ் பண்ணிடுவீங்களா?
ஆ.
ஓகே.